தலைப்பு பிறந்த நாள் தியானம். புதுசாக பிறந்த நாள் தியானம் சொல்லி ஒரு தியானத்தை நாம் இப்போ அறிமுகப்படுத்துகிறோம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை நமக்கெல்லாம் பிறந்த நாள் வரும். அந்த நாளில் நாம் என்ன பண்ணுவோம்? வழக்கமாக புது துணி போட்டுக்குவோம், சினிமாவுக்கு போவோம், இல்லை வெளியே எங்காவது டூர் போவோம், அவுட்டிங் எங்காவது போவோம், சாக்லேட்டெல்லாம் எல்லாத்தையும் கொடுப்போம், ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுவோம், எல்லாத்துக்கும் கூப்பிட்டு ஃபோனில் பேசுவோம், அவங்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவாங்க, பெரியவங்ககிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்குவோம், அப்புறம் ஆஃபீஸுக்கு போவோம், வேலைக்கு போவோம், வேலை செய்வோம். ஆனால் பிறந்த நாளப்போ எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பிறந்த நாளப்ப நமது உடல், மனம், புத்தி, உயிர், ஆன்மா இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். ஒரு குழந்தை அம்மாவின் வயிற்றில் இருக்கும்போது அது அம்மாவோட உடம்போடைய தொடர்புல இருக்கும், உயிரோட தொடர்பு இருக்குங்கனால அந்த உயிருக்கு அந்த உடம்புக்குன்னு தனியாக ஒரு ஃப்ரீக்குவென்சி அப்படிங்கிற அதிர்வுகள் இருக்காது. ஆனால் எந்த வினாடி கர்ப்பப்பையிலிருந்து அந்த குழந்தை வெளியே வந்து விழுகுதோ அந்த வினாடி, அந்த நாள், அந்த இடத்துல எந்த மாதிரியான ஒரு அலைவரிசை இருக்குதோ அந்த அலைவரிசையை அந்த குழந்தையின் உயிர் என்ன பண்ணுன்னா, இதுதான் பிரபஞ்ச அலைவரிசைன்னு நினச்சிக்கிட்டு இந்த அலைவரிசையில உயிர் வாழ்றதுக்கு அந்த குழந்தை தயாராயிரும். அதாவது உதாரணமா எந்த வினாடியில் ஒரு குழந்தை பிறக்குதோ அந்த வினாடியில பூமி எந்த இடத்துல இருக்கு, பூமியிலிருந்து சூரியன் எவ்வளவு தூரம் இருக்கு, சந்திரன் எவ்வளவு தூரம் இருக்கு, 9 கிரகங்கள் எவ்வளவு தூரத்தில் இருக்குது, 27 நட்சத்திரங்கள் எவ்வளவு தூரத்தில் இருக்கு, 12 ராசிகள் எந்த இடத்துல இருக்கு, இது அமாவாசையா பௌர்ணமியா, இரவா பகலா, எந்த ஊரு எந்த நாடு, இதை பொறுத்து இந்த பிரபஞ்ச அலைவரிசை வந்து வேற வேற மாதிரி இருக்கும். அப்போ குழந்தை பிறந்த அந்த செகண்ட்ல புதனுடைய சக்தி எவ்வளோ இருக்கு, சூரியன் சக்தி எவ்வளோ இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு இதுதான் இந்த உலகத்தினுடைய பிரபஞ்ச அலைவரிசை அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு, அதாவது அடுத்த நாள் வேற அலைவரிசை மாறும், அடுத்த வருஷம் வேற அலைவரிசை மாறுங்கிறத புரிஞ்சுக்காம இந்த அலைவரிசையில இந்த உடல் மனசு புத்திய அழியாமல் பார்த்துக்கிறதுக்கு, ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழ்கிறதுக்கு எப்படி இந்த உடல் புத்தி மனசு இருந்தால் நல்லா இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உயிர் என்ன பண்ணும்னா இந்த உடம்பையெல்லாம் ரெடி பண்ணிடும். ஒருவேளை நாம் பிறந்த அந்த டைமில் இருக்கிற அலைவரிசை 24 மணி நேரமும் இருக்கிற மாதிரி இந்த உலகத்தை மாற்றிட்டா நமக்கு வாழ்க்கையில் அழிவே வரவே வராது, நமது உயிர் போகவே போகாது. ஏன்னா உடம்புல இருக்கிற எந்த ஒரு செல்லும் அழியாது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டியூன் ஆயிடுச்சு. ஆனால் நமக்கெல்லாம் ஏன் வயசாகுது, நம்ம உடம்பெல்லாம் ஏன் வந்து உறுப்புகள்லாம் அழிஞ்சு போகுது, நம்ம ஏன் வந்து இன்பம் துன்பம் கஷ்டம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அடிபட்டு ஏன் வந்து வாழ்க்கையில நம்ம ஏற்ற இறக்கங்களை எல்லாம் பார்க்குறோம்னு கேட்டிங்கன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல் மாறுறதுனால தான். அதாவது உதாரணத்துக்கு அமாவாசை அன்னைக்கு பிறந்த ஒரு குழந்தையோட உயிருக்கு சந்திரன் என்னன்னு தெரியவே தெரியாது. ஏன்னா பிறக்கிற அந்த நிமிடத்துல அந்த வினாடியில சந்திரனுடைய ஆற்றல் இல்லை. அப்போ அந்த உயிர் என்ன பண்ணுன்னா சந்திரன் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் இல்லாத உலகத்துல வாழ்றதுக்கு தயாராகிடுச்சு. அது 15 நாள் கழிச்சு மறுபடியும் பௌர்ணமி அன்னைக்கு என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா அதுக்கு முழு சந்திரனுடைய சக்தி வந்தவுடனே இந்த உயிர் பயப்படும். இந்த மாதிரி அலைவரிசை நம்ம பார்த்தது இல்லையே, இப்போ இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு அந்த உடம்புல இருக்கிற பல உறுப்புகள், மனசு, புத்தி இதெல்லாம் தடுமாறும், கஷ்டப்படும். ஸோ தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க, இதுதான் ஜாதகம் ஜோசியன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன், ஒரு குழந்தை எந்த வினாடியில் எந்த ஊர்ல லாங்கிடியூட் லாட்டிடியூட்னு சொல்லுவாங்க. அதாவது அமெரிக்காவில் வந்து ஒரு குழந்தை இந்த நிமிஷத்துல பிறக்குதுன்னா அதுக்கு வேற ஜாதகம், இந்தியாவில் பிறந்தா அதே நிமிஷத்துல அதே நாளில் பிறந்த ஒரு குழந்தைக்கு வேற ஜாதகம், தமிழ்நாட்டில் வேற ஜாதகம், ஆந்திராவில் வேற ஜாதகம். புரிஞ்சுக்குங்க, இடம் நேரம் இந்த ரெண்டையும் பொறுத்து தான் இந்த ஜாதகம் எழுதப்படுது. அது ஜாதகங்கிறது ஜோசியங்கிறது வேற டாபிக். அதனால இது சம்பந்தமா நான் தனியாக ஒரு ஆர்டிக்கிளோ இல்லை வீடியோவோ ரிலீஸ் பண்ணுவேன். நிறையா பண்ணியிருக்கேன் ஏற்கனவே, அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நமது விஷயம் ஜாதகம் அல்ல, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நாம் என்ன பண்ணுறோம்னா எந்த செகண்டில் பிறக்கிறோமோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உடம்பு உயிர் வாழ்றதுக்கு ரெடி ஆயிருதுங்களா. அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா ஒவ்வொரு நாளும் பூமி சூரியன் பக்கத்தில் போகும், இல்லை தூரமாக போகும், இல்லை இரவு வரும் பகல் வரும், கிரகங்கள்லாம் மாறி மாறி ரொம்ப வருஷமாக சுற்றிட்டு இருக்கிறனால இந்த பஞ்சபூதங்கள் மாற்றம் ஏற்றம் இறக்கம் இருக்கும் பொழுது நம்ம உடம்புலையும் பஞ்சபூதம் மாறி அதுக்கு தகுந்த மாதிரி நோய்கள், கவலை, டென்ஷன், கோபம், பயம், சந்தோஷம், நிம்மதி, அமைதி, சக்தி இப்படி இது மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பிறந்த நாள் அன்று நாம் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது.
பிறந்தநாள் அன்று என்னாகுன்னா நமது உயிர் நேரடியாக இந்த பிரபஞ்ச ஆற்றலோட, அதாவது இறைவனோட அந்த ஒரு 24 மணி நேரமும் அப்படியே தொடர்ந்து தொடர்புல இருக்குங்க. அதுவும் குறிப்பிட்ட அந்த நாம பிறந்த அதே நட்சத்திரத்துல அதே டைம்ல நேரடியா நாம இறைவனோட கலக்கிற ஒரு நேரம். அந்த நேரத்தில் எந்த ஒரு தேவையில்லாத வேலையும் செய்யக்கூடாது. ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பிறந்தநாள் அன்னைக்கு பல பேர் உட்கார்ந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. சாராயம், பிராந்தி, விஸ்கி எல்லாம் வாங்கி, மச்சான் இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்ரா, அதனால உங்களுக்கு எல்லாம் ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உட்காந்து ஜாலியா சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பா வரும். அதனால பிறந்தநாள் அன்னைக்கு இவருங்க, நான் பிறந்தநாள் சொல்றது கேலண்டர்ல பார்க்குற பிறந்தநாள் கிடையாது. நட்சத்திர பிரகாரம் பார்த்து திதி பார்த்து அதே நாளில் 24 மணி நேரத்தில் எந்த ஒரு வேலையும் செய்யாம அந்த நேரத்தில் முக்கியமான இந்த பத்திரம் எழுதுறது, முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் முடிவெடுக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்பாயின்மெண்ட் கொடுத்து கஸ்டமரை பார்த்து பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. அதனால டென்ஷன், கோபம், பயம் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் பார்க்காம, குறிப்பாக டிவி சீரியல்லாம் அன்னைக்கெல்லாம் ஒன்றும் பார்க்காம தயவு செய்து முழு நேரமாக அன்னைக்கு ஓய்வு எடுக்கணும், தியானம் பண்ணணும். என்ன பண்ணலாம்? ஒன்று பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கோ சர்ச்சுக்கோ மசூதிக்கோ போய் முழு நேரம் அங்கேயே உட்காந்துடலாம். அப்போது இன்னும் நெருக்கமாக நம்ம இறைவனோட தொடர்பில் இருக்கலாம். இல்லை தியான கூடங்கள் அருகில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற யோகா சென்டரு, தியான கூடங்கள் அந்த மாதிரி அங்கே போய் முழு நேரம் உட்காந்துருக்கலாம். இல்லை மலை மேலே பக்கத்தில் எங்காவது மலை இருந்து அதுக்கு மேலே ஏதாவது கோயிலோ இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி கோயில் மேலே போய் உட்காந்துக்கலாம். இல்லை மலை மேலே போய் உட்காந்துக்கலாம். இல்லை தனியாக இருக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த பிறந்தநாள் அன்னைக்கு தனியாக இருந்தோம்னா நமக்கு அதிக சக்தி கிடைக்கும். கூட வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃப்ரீக்குவென்சியும் நமது ஃப்ரீக்குவென்சியும் ஒன்று சேரும் பொழுது சில நேரத்தில் நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு தனியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். இந்த மாதிரி பிறந்த நாள் அன்று எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. ஏன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோம்னா நம்ம உடம்புல இருக்கிற பஞ்சபூதங்கள்லாம் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும், உடம்பு குளிர்ச்சி ஆயிரும். அப்போ நாம இறைவனோட தொடர்பு கொள்ள முடியாது. அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் போதைப் பொருள் எதுவுமே தொடக்கூடாது, டீ காஃபி கூட சாப்பிடக்கூடாது. அளவா பசி எடுத்தா மட்டும் கொஞ்சமா இயற்கையான உணவு சாப்பிடணும், தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கணும், தூக்கம் வந்தா தூங்கணும். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி என்ன தோணுதோ என்ன செய்யுதோ அதை மட்டும் பண்ணிட்டு, முடிஞ்சா யாருக்காவது தியானம் தெரிஞ்சிருந்தோம்னா முழு நேரம் 24 மணி நேரமும் கண்ணை மூடி உட்கார்ந்து தியானம் செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. தனியா உட்கார்ந்து தியானம் செய்யுங்க. தனியா உட்கார்ந்து தியானம் செய்யும் பொழுது நிறைய சக்தி கிடைக்கும். அந்த ஒரு நாள்ல மற்றவங்களுக்கு சாக்லேட் கொடுத்து கொண்டாடணும்னு அவசியமெல்லாம் கிடையாது. ஆனால் பல வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிறந்த நாளுக்கு எல்லாரும் கூப்பிட்டு ஃபோனில் பேசுவாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக ஃபோனை காதில் வச்சு இவங்களுக்கு ஏர்டெல் ஃப்ரீக்குவென்சி, BSNL ஃப்ரீக்குவென்சியாக உடம்புக்குள்ளே போகுமே தவிர இந்த கடலுடைய இறைவனுடைய பிரபஞ்ச ஆற்றல் போகவே போகாது. அதனால் பிறந்தநாள் அன்று முதல்லயே ஒரு நாள் முன்னாலேயே எல்லாத்துக்கும் விஷ் பண்ணிடுங்க, எல்லாத்துக்கிட்டையும் விஷ் வாங்கிக்கோங்க. அடுத்த நாள் போய் சொல்லிக்கலாம், அன்னைக்கு சாக்லேட்லாம் கொடுத்துக்கலாம். பிறந்தநாள் அன்று முழு நேரம் தியானத்தில் இருக்க வேண்டும். இந்த பிறந்தநாள் தியானத்தின் மூலமாக நாம் ஒரு வருடத்திற்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்தையும் சேர்த்து வைக்க முடியும். அதனால தயவு செய்து இனிமேல் பிறந்தநாள் திதி நட்சத்திரம் அன்று பிறந்தநாள் தியானம் என்ற இந்த அற்புதமான தியானத்தை செய்வோம். இந்த பிறந்தநாள் அன்று இருக்கும் அந்த அலைவரிசை ஒரு வருடத்தில் வேற எந்த ஒரு நாள்லையும் கண்டிப்பா இருக்கவே இருக்காது. அதனால நாம் பிறந்த நாள் தியானம் செய்வோம். ஆரோக்கியமாக, அமைதியாக, நிம்மதியாக, சௌக்கியமாக, சந்தோஷமாக வாழ்வோம். இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். வாழ்க வையகம்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007. இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomictreatment@gmail.com, இல்லைன்னா healerbaskar@gmail.com, healerbaskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.